பிடியதன் உருவமை குளமுக்கு கரியடு வடிகொடு தனதலை வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளின் மிகுப்படை வடிவினர் பயில்வழி வலம்புரை இறை அருள் தரும் சிவகாமி சமேத நடராஜ மூர்த்தி திருவடியை வணங்கி Astro Shakthi நிர்வாகத்திற்கும் கண்மணியாக செல்கின்ற நேயர் பெருமக்கள் பாதம் பணிந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டு பலன்களை பற்றி இப்போது தொகுத்து வழங்க உள்ளேன். மகர ராசி. மகரம் யாருக்குமே இல்லாத செல்வாக்கு, சொல்வாக்கு, ஒரு பிரார்த்தனை, ஒரு வெறி செயல் முடிச்சே ஆகணும். மழை, பனி, வெயில், காற்று எது வந்தாலும் சரி ஜெயித்து பார்க்கணும், ஜெயிக்கணும். வெற்றி விழா தான், தோல்வி விழாவே கிடையாது நம் வாழ்க்கையில. ஆனா வாழ்க்கை ஃபுல்லா தோல்வி, வாழ்க்கை ஃபுல்லா தோல்வி. அப்படிப்பட்ட சனீஸ்வரனுடைய ஆளுமை, சனீஸ்வரனுடைய ஆளுமை மகரம், சனீஸ்வரனுடைய ஆளுமை மகரம். அப்ப நம்ம என்ன செய்யணும்? ஒரு தடவை, அஞ்சு தடவை, ஏழு தடவை நீட் எழுதிட்டோம், எட்டாவது தடவை பாசு. பாஸ் ஃபெயில் எழுதி ஆகணும், பாஸ் ஃபெயில் எழுதி ஆகணும், அதான் முக்கியம். அப்ப வெற்றி உங்களுக்கு தான். அதனாலதான் சார் கைலாஷ் போக முடியுமா, தொட்டபெட்டா சிகரத்தை தொட முடியுமா, எவரெஸ்ட்டை தொட முடியுமா? அதுதான் சிகரம். அந்த சிகரத்தை தொடங்கணும்னா நம்ம என்ன செய்யணும்? என்ன கஷ்டம், என்ன நஷ்டம், என்ன துன்பம், என்ன துயரம், எல்லையில்லாத உடல் வருத்தி மனத்தை நிறுத்தி எந்த சிந்தனையும் தோணாம ஒரே நோக்கமா போனா தான் நம்ம போறோம். அதே போல்தான் அப்பத்தான் மகர ராசி எல்லாருமே சிகரத்தை தொடுவார்கள். அப்பத்தான் மகர ராசி எல்லாருமே சிகரத்தை தொடுவார்கள். மறந்துடாதீங்க. பூமிக்கு கீழ் உள்ள கிழங்குகள், பெட்ரோல் பங்கு, ஏஜென்ட்டு, ஏற்றுமதி, இறக்குமதி, கருப்பு பொருள், ஜேசிபி, எள்ளு, தானியங்கள், செங்கல் சூளை, நாறு, தேங்காய் மட்டை, பனை, எவ்வளவு மரங்கள் எல்லாமே உங்களுக்கு தான். எல்லாமே பொறியியல் துறையும் உங்களுக்கு, பொறியியல் துறையும் நீங்க எடுத்துக்கலாம். இப்படியெல்லாம் செஞ்சு வந்தா நிச்சயமாக ஏழரை முடிஞ்சிருச்சு. சனீஸ்வரர் எங்களை விட்டு உங்களை விட்டு துண்டை ஒதுக்கிட்டார். சனீஸ்வரர் உங்களை துண்டை ஒதுக்கிட்டார்ல, அப்ப கண்டிப்பா ஒரு நல்ல பீரியட் உண்டு. கண்டிப்பாக இனிமேல் ஏற்றமான காலம், இறக்கமான காலம், ஏற்றம் தான், மறந்துடாதீங்க. மகர ராசிக்கு ஏற்றம்தான்.
அப்ப மகர ராசிக்கு ஐம்பத்தி ரெண்டு பர்சன்ட் மறந்துடாது, ஐம்பத்தி ரெண்டு பர்சன்ட் வெற்றி வாக சொல்லக்கூடிய நாட்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உண்டு. இனிமேல் எது வேணாலும் செய்யலாம். அதுலயும் குறிப்பா உங்களுக்கு மே மாசம் ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படி வச்சுக்கோங்களேன் ஒரு தேதியை. இது என்ன, அதுக்கு பன்னெண்டு ஆறு, ஏழு ஆறு, அஞ்சு ஆறு, ஏன் ஆறு ஆறுன்னு சொன்னா என்ன மோசமா, அதுக்கெல்லாம் கோடீஸ்வர யோகமா வந்து. அப்ப ஐயா எப்போதுமே ஒரு கணக்கைத்தான் சொல்லுவோம், எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, இப்ப ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களை நேர குரு பார்வை. இப்ப தவிர்த்து அப்பவும் உங்களுக்கு எல்லா வாழ்க்கையும் ஜெயிக்க போகும், அப்பவும் வாழ்க்கையை ஜெயிக்கக்கூடிய நிலைமை இருக்குது. அதுல மாற்று கருத்து இல்லை. மகர ராசி வாராகி வழிபாடு, கள்ளழகர் சுந்தரராச பெருமாள் வழிபாடு, பதினெட்டாம் இடம் வழிபாடு, நூபுர கங்கை வழிபாடு மிக சிறப்பான வழிபாடாக அமையும். ஐயனார் ஐயனார் அதை விட ரொம்ப சிறப்பான உயர்வு. இதெல்லாம் பண்ணும். கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஒரு சிறப்பான ஆண்டாக அமையும். அதுல மாற்று கருத்து அல்ல. மகரத்திற்கு ஐம்பத்தி ரெண்டு பர்சன்ட் உங்களுக்கு சொல்லிட்டோம்.